கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக இடங்களில் பஞ்சம் அதிகரித்து கொண்டே வருகிறது. அநேக நாடுகளில் உண்பதற்கு உணவு இல்லாத நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. கலவரத்தினால், பிரச்சனையினால், குண்டு வெடிப்பினால் என்று அநேக நாடுகள் பஞ்சத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, வேதத்திலும் ஒரு பஞ்சம் உண்டானது. ஆனால் அந்த பஞ்சம் ஜனங்களை பாதிக்காதபடி நடந்தது. அது என்ன பஞ்சம், எதினால் பாதிக்கப்படவில்லை என்பதை நாம் வாசித்து இன்றைக்கு நாம் அதிலிருந்து கற்றுக்கொள்ள போகிறதை தியானிக்க போகிறோம். யோசேப்பின் நாட்களில் பஞ்சம் உண்டாயிற்று. அதாவது பார்வோன் இரண்டு முறை சொப்பனம் காண்கிறார். அதனுடைய அர்த்தத்தை தெரியாத போது யோசேப்பு அதன் அர்த்தத்தை சொல்லுகிறான். அது மாத்திரம் அல்ல, ஒரு நல்ல ஆலோசனையை கொடுக்கிறான். ராஜாவே, இப்பொழுது செழிப்பான வருஷங்கள் வரப்போகிறது. அந்த வருஷத்திலே அதிகமாய் தானியங்களை சேர்த்து வைப்போம். பின்பு செழிப்பில்லாத பஞ்சத்தின் நாட்களில் அது நமக்கு உதவியாய் இருக்கும் என்று ஆலோசனை கொடுத்து சேமிப்பதற்கான இடத்தையும் ஆயத்தப்படுத்தி அவன் தானியங்களை சேமிக்கிறான். நடந்தது என்ன தெரியுமா? ஆண்டவர் சொன்னது போலவே பஞ்சத்தின் நாட்கள் வந்தது. அந்த நாட்களில் இவன் சேமித்து வைத்ததினால் அந்த தேசத்தின் ஜனங்கள் அந்த தானியத்தை பயன்படுத்தி உயிரோடு இருந்தார்கள். அது மாத்திரம் அல்ல, வேதம் சொல்லுகிறது, சகல தேசங்களிலும் இருந்து வந்து யோசேப்பினிடத்தில் தானியம் வாங்கினார்கள் என்று. தேவ ஜனமே, பஞ்ச நாட்கள் வரப்போகிறது என்று அறிந்த யோசேப்பு ஞானமாய் தானியத்தை சேர்த்து வைத்தான். அதனால் அவனுக்கு மட்டும் பிரயோஜனம் அல்ல, அநேகருக்கு அவன் பிரயோஜனமாய் மாறினான். அநேகருடைய உயிரை காப்பாற்றுவதற்கு அவன் ஒரு காரணமாயிருந்தான். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, வரப்போகிற நாட்களில் நம்முடைய தேசத்திலும் பஞ்சம் வரப்போகிறது. நாம் யோசேப்பை போல ஞானம் உள்ளவர்களாய் சேமித்துக் கொண்டிருக்கிறோமா என்பதுதான் இன்றைய கேள்வி. ஆனால் நான் இந்த சாதாரண உணவு பஞ்சத்தை சொல்லவில்லை, இதற்கு மேலான ஒரு பஞ்சம் வரப்போகிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆமோஸ் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சம் அல்ல, ஜல குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் தேவ ஜனமே, வரப்போகிற நாட்களில் ஆண்டவருடைய வசனம் கிடைக்க கூடாத நாட்கள் வரும். அதை ஆண்டவர் நமக்கு முன்னமே தெரிவித்திருக்கிறார். அப்படி என்றால் நாம் எவ்வளவு ஞானம் உள்ளவர்களாய் வசனத்தை சேமித்து வைக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பாருங்கள். அதற்காக அநேக வேத புத்தகங்களை வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. மாறாக அநேக ஆண்டவருடைய வார்த்தைகளை இருதயமாகிய பலகையில் எழுதி கொள்ளுங்கள் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். ஆம் எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் முன்னமே நமக்கு சொல்லிவிட்டார் பஞ்சம் வரப்போகிறது என்று. அன்றைக்கு யோசேப்பு பஞ்சம் வரப்போகிறதை அறிந்து தானியத்தை சேமித்து வைத்தது போல இந்த நாட்களில் எங்கு பார்த்தாலும் ஆண்டவருடைய வார்த்தைகள் பிரசங்கிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வார்த்தைகள் எளிதாய் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. அதை உட்கொள்ளுகிறவர்களாய் இருங்கள். நாம் வேதத்தை வாசிக்கும் போது ஒரு தேவ பக்தன் அழகாய் சொல்லுவார், உம்முடைய வசனத்தை கிடைத்தவுடன் அதை நான் உட்கொண்டேன் என்று. இன்றைக்கு வசனம் கிடைக்கிற இந்த நாட்களில் அதை அதிகமாய் உட்கொள்ளுங்கள். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், வசனம் கிடைக்கக்கூடாத பஞ்ச நாட்கள் வரும் என்று. இப்பொழுது நீங்கள் ஆண்டவருடைய வசனத்தை உங்கள் இருதயமாகிய பலகையில் எழுதி சேமித்து வைப்பீர்கள் என்று சொன்னால் பஞ்ச நாட்கள் வந்தால் கூட நீங்கள் காக்கப்படுவீர்கள். அது மாத்திரமல்ல, உங்களுக்குள்ளாய் இருக்கிற வசனம் அநேகரை காப்பாற்றும். அன்றைக்கு எப்படி யோசேப்பு ஒளித்து வைத்திருந்த தானியம் அநேகருக்கு பயன்பட்டதோ, அதே போல இன்றைக்கு நீங்கள் உங்கள் இருதயத்தில் ஒளித்து வைத்திருக்கிற ஆண்டவருடைய வார்த்தை அநேகம் ஆயிரங்களுக்கு பயன்படும். அந்த வார்த்தையினால் அநேகர் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அந்த வார்த்தையினால் அநேகர் தாகம் தீர்க்கப்படுவார்கள். அந்த வார்த்தை அநேகருடைய காயங்களை ஆற்றப் போகிறது. தேவ ஜனமே, பஞ்ச நாட்கள் வரும் போது எல்லாரும் உங்களை தேடி வருவார்கள். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது வசனத்தை சேமித்து வைக்க வேண்டும். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ ஆண்டவருடைய வார்த்தையை சேமித்து வைத்திருக்கிறாயா? சிந்தித்து பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.